வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. விஜய் டிவி முன்னணி சீரியலான பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியலின் இந்த வார ப்ரமோ தற்போது வெளியாகியுள்ளது. சரவணன் மற்றும் தங்கமயில் திருமணம் நடந்து முடிந்துள்ள சூழலில் தன்னுடைய அம்மா பாக்கியத்தின் அறிவுரைப்படி தன்னுடைய கணவன், மாமனார், மாமியார் ஆகியோரை கைக்குள் போட்டுக்கொள்ளும் நடவடிக்கையில் தங்கமயில் ஈடுபடுகிறார். திருமணமாகி வந்த மறுநாளேயே தன்னுடைய ஆட்டத்தை துவங்குகிறார். அதிகாலை 4 மணியளவிலிருந்து வாசலுக்கு கோலம் போட்டது முதல் டீ காஃபி போட்டு வைத்திருப்பதிலிருந்து அனைவருக்கும் டிஃபன் ரெடி செய்துவிட்டு தொடர்ந்து வீட்டின் அனைத்து வேலைகளையும் தானே செய்கிறார் தங்கமயில். இந்த நிலையில தற்போது வெளியாகியுள்ள ப்ரோமோவில் தங்கமயில் சமைத்த சாப்பாட்டை சாப்பிடும் பாண்டியன் பாராட்டி தள்ளுகிறார். அனைத்துமே மிகவும் சிறப்பாக இருப்பதாக அவர் கூறுகிறார். இந்த நிலையில அருகில் நின்றபடி இதை கேட்கும் கோமதி இத்தனை வருடங்களாக தான் சமைத்து வரும் நிலையில் ஒரு நாளாவது அது குறித்து பாராட்டியிருக்கிறாரா என்று கேள்வி எழுப்புகிறார். இதனையடுத்து தொடர்ந்து பேசும் பாண்டியன் 10 பேருக்கு ஒரே ஆளாக இவ்வளவு ருசியாக சமைக்க முடியுமா என்று கேள்வி எழுப்புகிறார். தொடர்ந்து ராஜி மற்றும் மீனாவையும் குறிப்பிட்டு இதுபோல சமைக்க முடியுமா என்று சவால் விடுகிறார். இதை கேட்கும் தங்கமயில் உற்சாகத்துடன் சிரிப்பதாக இந்த ப்ரொமோவில் காணப்படுகிறது. பாண்டியனின் இந்த கேள்வியால் ராஜி மற்றும் மீனாவின் முகம் மாறுகிறது. தொடர்ந்து மொட்டை மாடியில் பழனிவேல், கதிர், செந்தில் ஆகியோர் பேசிக்கொள்வதாகவும் அப்போது பழனிவேல் இந்த வீட்டில் மாமியார் மருமகள் சண்டை வராது என்றும் ஆனால் மாமனார் மருமகள் சண்டை வர வாய்ப்பு இருப்பதாகவும் கூறுகிறார். இந்த நிலையில சமையலறையில் கோமதியிடம் மீனா மற்றும் ராஜி இருவரும் பேசுவதாகவும் கோமதி கோபத்துடன் இனி தன்னுடைய கணவன் தங்கமயிலை தனியாக அழைத்து ஏதாவது சொல்லட்டும், அவரை பார்த்துக் கொள்கிறேன் என்று கோபத்துடன் கூறுவதாகவும் காணப்பட்டது. உடனடியாக பாண்டியன் தங்கமயிலை அழைத்து முக்கியமான விஷயம் பேச உள்ளதாக கூறுவதாகவும் இந்த வார ப்ரொமோவில் காணப்படுகிறது. மிகவும் மனமொத்த தம்பதிகளாக பாண்டியன் மற்றும் கோமதி காணப்படுகின்றனர். ஒன்றுமே இல்லாத தனக்கு கோமதி கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியம் என்று அனைவரிடமும் பாண்டியன் தொடர்ந்து கூறுவதை வாடிக்கையாக வைத்துள்ளார். இந்த நிலையில அவர்களின் இருவருக்குள்ளேயே தங்கமயிலின் நடவடிக்கைகள் சண்டையை மூட்டிவிடும்படி அமைகிறது. மேலும் மீனா மற்றும் ராஜியும் தங்கமயில் நடவடிக்கைகளால் பாதிக்கப்படுவதாகவும் அடுத்தடுத்த எபிசோடுகளில் காணப்படுகிறது. சரி, யாரெல்லாம் இந்த நாடகம் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.